காந்தியை சுட்டு அவரே கொண்ட பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலைய நாட்டுல காந்தி சிலையை முழுக்க இடிச்சு இது ஒரு பெரியார் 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 தந்தை நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுக்க ஒரு மேடையில பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க ஓட்டு நீ போட்டா போடு போடலா போ போட்டு அவர் அதை ஆதரிச்சு நம்ப ஆதரிச்சு கேட்டு தம்பி இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி வச்சிருக்கேன் ஒரே ஒற்ற நான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் மைக் நியூஸ் தமிழ் மைக் நான் கொஞ்சம் வேலையில நில்லுங்க நம்ம தமிழ்ல உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை துறை மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்லை என்னுடைய கருத்துல என்ன இது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் ಅದில என்ன தவறைあるது

நான் தான் கேட்கிறேன் திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயாரி என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க அதெல்லாம் அதை அவங்க அவங்க பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்கேயே படுத்துக்கிட்டாரு இவர் எதுக்கு அதை போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன எங்கேருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறாரா எங்கே வர சொல்லி கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு அண்ணா வநிய மக்கள் கூட இருங்கன்னா அந்த விட்டுறாதீங்கன்னா பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறாப்ல நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை

பூரா குறுக வரம்பரம் எங்கள் அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்தப்பன் பெரிய பண்ணா இருக்கிறனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாமல் இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாமல் இருக்காப்புல நீங்கள் பெட்டி கடைக்காரங்க இவ்வளோ துள்ளி வரீங்க பிரான்ச் ஆஃபீஸ் ஏன் எவ்வளோ பேசுகிறீங்க நீங்கள் மெயின் ஆளை வர சொல்லுங்க எங்கள் ஐயா வீரமணியை பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்தில் அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன் அதுக்கு நீங்கள் பதில் பேசினாலும் சரி என்னோட இல்லை அண்ணன் சிவபீரபாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசின மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யார் இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்திருப்பாங்க அவதூர் அவதூர் அவதூரை தவிர வேற ஏதாவது இருக்கா அவதூரை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிற தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வேற வார்த்தை சொல்லல ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோகமே ஐயா குருமூர்த்தி ஐயம் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அது சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கியா நாம் தமிழருங்கிற கட்சி என் தாத்தனுடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பேரை நான் தமிழன் நான் தமிழர்னுக்கு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கீங்களா அதையாவது இது எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோவும் சுப்பிரமணியம் இந்த திரும்ப குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேரு உங்களுக்கு தெரியும் இருக்கா சான்று சோ கால் சான்று என்கிட்ட கேட்குறீங்க நீங்கள் சான்று வச்சுருக்கீங்களா எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா எனக்கே பார்த்துருக்கீங்களா எங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளித்ததா ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா நீங்கள் தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்குது பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவாக இருங்கன்னு சொன்னது நீங்கள் தான் அப்போ நான் திருநெல்வேலியில் ஒரு தோட்டத்தில் தலைமறைவாக இருக்கும்போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராஜாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்காட்சி சீமானோ கோமானம் எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம் தொலைக்காட்சி எல்லாம் கைதுக்கு பயந்து என் மயம் தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு சரணடையை சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்குதான் என் தாய் பேசியிருப்பா தான் சத்தியம் தாய் மேல என் தமிழ் மேல என் தலைவன் மேல அதுதான் உங்க மன சண்டை சொல்லுங்க இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவம் கோவங்கோமா பேசுவேன்ல நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளோதானே அவ்வளோதானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி அது வெறுப்பா இருக்கு முதல்ல அடிப்படையிலே பெரியார் பிள்ளையானவர் என்று பேசுவது பித்தளாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற அயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு பேசியிருக்க நீங்க தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியா தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழில் என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னடம் கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவரே சொல்றாரு பழிஜா நாயுடுன்னு உங்க தாய்மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க துளு இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துகிட்டு தமிழ் சனி என் அப்படின்னா ஓன் மொழியில என்ன இருக்குன்னா அப்ப தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்துல இருக்குது அப்ப ஹிந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்துல வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன் சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தான் எழுதிட்டான் அந்த சாஸ்திரத்துல தமிழன் சூத்திரன் எழுதிதா சூத்திரங்கிற மொத்தமா திராவிட நீங்க சொற சொல்ல திராவிட இன்னும் திராவிட இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன் சூத்திரன் தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை என்ன வேலை அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர் புத்தகம் போட்டது காட்டு நீ காட்டு தலைவர் தானே போட்டு எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாரை எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலாறு சனாதனத்தின் மூத்தவர் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா அரணாணின் காக்கணும் ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணாணின் காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலா இருக்கும் ஜம்மந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜம்மந்த இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்ல உங்களுக்கு கோவம் வரல அப்படின்னா மான தூய தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கு உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவாக பேசியிருக்குங்கிற போது உனக்கு கோவம் வரலனா என் மொழி உனக்கு புரியாது என் வழியும் உனக்கு புரியாது அது சும்மா சுமத்தாவையெல்லாம் கூடாது இப்போ நான் இன்னும் அடிக்கவே கை தான் வாங்கியிருக்கேன் கை தான் வாங்கியிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள இவ்வளோ வளர்ந்தீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள இல்லை என்னை உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாமட்டால் பேசாமல் போவேன் நீங்கள் திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் பெரிய பெரிய தானே பெரியார் பேசுறீங்க வாங்க பொது ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க என்ன பேசணும் உரிமைக்காக பெண்களை தாலி அடிமைப்படுத்துது தாலி சின்னம் தாலி வந்து அடிமை சின்னம் அதனால அருத்தறிங்கன்னு சொன்னாரு பொது மேடையில் வச்சு திராவிடர்களை கழகம் அருத்தறிகிற பணியை செய்யுது சரி அதே பெரியார் கற்பப்பை அதை வெட்டி ஏறி நீ புள்ள பக்க எந்திரம் இல்ல அது பெண்ணை அடிமைப்படுத்துது அப்படின்னு சொன்னார்ல தாலியை மேடையில் வச்சு நீங்க கற்பப்பைய ஒரு இடத்துல இருக்கலையே பெரியார் பெண்ணிய உரிமைக்காக கற்பப்பையே அறுத்து வீச சொன்னார்னு பேசுற பேசுற பெருமக்கள் குறிப்பா எங்க அக்கா அருள்மொழியோ அம்மையார் கனிமொழியோ மதிப்பிற்குரிய அம்மையார் சுந்தரவள்ளியோ நீங்க எல்லாம் கற்பப்பையை அறுத்தறிங்க குழந்தை பெற்றிருக்கீங்களே எப்படி இதான் நீங்க பெரியாரை பின்பற்றல அத பொது மேடையில் பேசி வாக்கெழுங்களேன் வாக்கேளுங்க தமிழை சனியன் என்று சொன்னார் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னார் இந்த தமிழ் உங்களை எல்லாம் படிக்க வச்சதா என்று கேட்கிறார் பெரியார் தான் அண்ணாத்துறை அவர்களை படிக்க வச்சாரா பேரறிஞரான அண்ணாத்துறை அவர் தான் படிக்க வச்சாரா ஐயா அன்பழகன் நெடுஞ்செலியன் போன்ற பெருமக்களெல்லாம் அவர்தான் படிக்க அவர் தான் படிக்க எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எல்லாம் அவர்தான் படிக்க வச்சாரா அதெல்லாம் இந்த வேடிக்கையெல்லாம் எங்க எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க இந்த பெரியார் உங்களுக்கு வேணும் தானே வச்சுக்கிறோங்க பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை எங்களை படிக்க வைச்சாரா படிக்க வச்சவன் காமராஜு குடிக்க வச்சது திராவிடம் பெரியாரின் பரிணாம வளர்ச்சி தானே திமுக பெண்களுக்கு எத்தனை முன்னுரிமை கொடுத்திருக்கு பெண் உரிமை கொடுத்திருக்கு நீ இத்தந்த சோக்கால் பெரியாரிஸ்ட் பெண்ணிய உரிமைக்காக போராடுகிற புரட்சியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தங்கைக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு வாய முடித்து வந்திருக்கார்கள் ஒருத்தர் வரலையே நீங்க பெரியாரை பெரியாரை காப்பாற்ற போராடுங்க நாங்கள் முல்லை பேரியாருக்கு நரி உரிமை காப்பாற்ற போராடு அந்த அணைக்கு கிழக்கு சித்தனையை தூர்வார துப்புள்ள இத்தனை ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்துட்டு

பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போன பேசிருக்காரா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா அப்புறம் எந்த மதத்துக்கு எதிரான பெரியார் எந்த மதத்துக்கு எதிரான மதவாதத்துக்கு எதிராக சரி எந்த மதத்துக்கு எதிரான குறியீடு சொல்லுங்க சொல்லுங்க எந்த மதத்துக்கு எதிரானவர் சரி எங்க அப்பா பாஷா அவர்களுடைய மரணத்துக்கு நான் போகும்போது இதே அண்ணாமலை அவர்களும் இதே பாரதிய ஜனதா கட்சியும் இந்த ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் இயக்கங்களும் என்னை எதிர்த்து போராடி பேரணி போட்டு என்னை ஓட்டுக்காக ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறான் திட்டும்போது இந்த பெரியாரிய பெருமக்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க அவர் அந்த மரணத்துக்கு போறதுல என்னயா என்ன பிரச்சனை யாரு ஏன் உங்க குரல் எல்லாம் தொண்டைக்குல கொலக்கட்ட இருந்துச்சா எங்க போனிய பேசாம என்னை என்ன ரைடு விட்டு என் சின்னத்தை பறிச்சிட்டு போகும்போது ஒரு ஜனநாயகவாதி இவர்கள் எங்க போனாங்க எங்க போனாங்க இவ்வளவு காலமா பாரதிய ஜனதாவை எழுத்து எழுத்து நான் பேசிட்டு இருக்கும் போது அப்பெல்லாம் நீங்க வரல அவங்க ஆதரிக்கிறது அவங்க இது சரி அவங்க என்னை எதுக்கும்போது நீங்க ஆதரிச்சு இல்ல நான் போய் ஐயா நீங்க என்னை ஆதரிச்சு பேசுங்க அப்படி கேட்டனா கேட்டனா சொல்லுங்க நேத்து கூட கல் இருக்கிற மாநாட்டில் தம்பி அண்ணாமலையும் பங்கேற்கிறாரா அவர் கல்லுறத ஆதரிக்கிறாரு நானும் ஆதரிக்கிறேன் அது நடத்துறது விவசாய அமைப்பு ஆதரவு இயக்கங்களை கூப்பிட்டுருக்காங்க அப்படிதான் நீ ஒரு இயக்கமா வரா முப்பத்தி ரெண்டு இயக்கத்தை கூட்டிட்டு வரீயா வரா நீ முப்பத்தி ரெண்டு இயக்கம் நாடங்களும் திரட்டி வர பெரியார் கூட்டம் ஒரே ஒரு இயக்கம் பிரபாகரம் பிள்ளை நீ நீ மோதி வென்றியா நீ வென்றியா தடிய உண்டிக்கு தள்ளாட்டி வர நாங்க ராணுவ அணிவகுப்போட நடந்து நிக்கிறோம் தள்ளாடி கொண்டிருக்க தளர்ச்சி பெற்று இருக்குது திராவிடம் பேரழிச்சி பெற்று இருக்குது தமிழ் தேசிய அரசியல் மோதிக்கிட்டு இருக்காத நீ பெரியாரை சொல்லாம திராவிடம் இல்லாம அரசியல் இல்லைன்ற இல்லாம தானே மூணாவது பெரிய கட்சி அன்னைக்கு தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சியா இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பாப்போம் அப்புறம் பாப்போம் இந்த திராவிடம் இருக்கு தொடச்சு தூர வீசல பாத்துக்கிட்டே இருக்கு முன்னிறுத்திதான் நீங்க பெரியாரை பேசி பெரியாரை பேசுற இத்தனை கூட்டமா அப்படியே தேர்தல் பரப்புரைக்கு வரணும் சீமான் பெரியாரை ரொம்ப தப்பா பேசிட்டாரு ஓட்டு போடாது ஓட்டு போடாது கேட்டுருங்க நீங்க கேட்டுருங்க கோயிலுக்கு போகாத கடவுளை கற்பித்தோன் முட்டா கோயிலுக்கு போகாத அது அறிவு கட்டதானோ சாமி கும்பிடாத அதை கற்பித்தவன் பெரியார் பரப்பியிருக்க ஒரு தர பேசுங்க பேசுங்களேன் உப்பு புளி மிளகாயா உப்பு புளி மிளகாயா திருடிட்டு போயிட்டான் திருட்டு பட்டம் கட்டுறதுக்கு விரும்பி யாரோட போனா அதை குற்றம் சொல்லுவியா அது உப்பு புலி மிளகாயா மனைவி உன்னை விட்டு வேற ஒருத்தனோட போனா அதை திருட்டு பட்டம் கட்டுவியா இது தடவை பேசுங்களேன் பெரியாரின் பெருமை மிக்க பெண்ணிய உரிமை பேசுங்களேன் மக்களுக்கு இந்த இத்தனை அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்கள் எல்லாரையும் படிக்க வச்சுட்டா மருத்துவத்தை தரவைக்கிறியா குடிக்க தண்ணி கொடுக்க முடியுதா படிச்சா வேலை குடிக்க முடியாத படிச்சுட்டு பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் பணிக்கு தேர்வு தேர்ச்சி பெற்று உட்காந்துக்கான உனக்கு பண்ணிக் கொடுக்க முடியுதா பகுதியினர் ஆசிரியருக்குரிய சம்பளம் கொடுக்க முடியுதா பணி நிரந்தரம் கொடுக்க முடியுதா போக்குவரத்து தொழிலாளன் பிடித்த பணத்தை நிலுவைத் தொகை உனக்கு கொடுக்க முடியுதா எதுவுமே கொடுக்க முடியல இருபத்தஞ்சு கோடிக்கு நீங்க பன்னாட்டு கலைமன்றம் கட்டுற உங்க அப்பா கடற்கரை கட்டிக்கிறீங்க என்னது திராவிட ஆட்சியால் இந்த மக்கள் என்ன என் அக்கா என் தங்கச்சிகளை என் தாயை ஆயிரம் ரூபாய்க்கு கையெழுந்த வச்சது வளர்ச்சி என்ன கட்ட என்ன என்ன கட்டு என்ன காட்ட போறீங்க நீங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களை வீழ்த்தாமல் இந்த மண்ணில் தூய அரசியலும் ஆட்சியும் மலர்வதென்பது என்பது சாத்தியம் இல்லை திரும்ப திரும்ப ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் அறிவிப்பாங்க வேற என்ன செய்வாங்க இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்த உயிர் உழைக்க முடியும் ஏழ்மை வறுமையில வச்சதை தவிர என்ன இருக்கு பொங்கலுக்கு படி அளக்க வேண்டிய தலைமையில வச்சிருக்கேன் நீ ஒரு தேசினத்தின் ஒரே பண்டிகை பொங்கல் காலங்காலமா உழைக்கிறான் நூத்தி மூன்று ரூபா நூத்தி மூணு ரூபாய் நூத்தி மூன்று ரூபாய்க்கு வக்கல ஆனா எழுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடிக்கு குடிக்க வச்சிருக்க நீ நாட்டு மக்களை இந்த கொடுமை எல்லாம் ஒழிக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க தமிழ் தேசிய என்ன செய்யும்னா இந்த கேடு கட்ட கேவலம் கட்ட அரசியலை ஆட்சி முறையை வீழ்த்தும் தூய அறம் சார்ந்த ஆட்சி முறையை மலர செய்யும் இந்த மண்ணில் என் முன்னவர்கள் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாக இருந்துதான் அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த முன்னவர்கள் எங்கள் மரவர்கள் அந்த வழியில் நின்று அரசு செய்யணும்னா தமிழ் தேசிய அரசியல் மலரணும் நீ பெண்ணிய உரிமை பேசுனீங்க எத்தனை சீட்டு இந்த பாராளுமன்றத்தில் பெண்கள் கொடுத்தீங்க இந்த சட்டமன்றத்தில் கொடுக்க போறீங்க ஆனா நூத்தி பதினேழு இடம் இருபது இடம் நாங்க கொடுத்து வர பிரபாகரன் பிள்ளைகள் அப்படி செய்ய முடியுதா நீ பேச்சு தான் வெறும் வெற்று வார்த்தை அதை செயல்பாட்டில் கொண்டு வர முடியாததா ஒரு தனி தொகுதி இந்திய அரசியல் சாசனம் கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பழங்குடி மக்களுக்கு ரெண்டு அதை தாண்டி ஒரு பொது தொகுதியில் திமுக நீத்திருக்குதா இந்த திராவிட இயக்கம் கம்யூனிஸ்ட் வாங்கி கொடுத்திருக்கு இதே இந்த அம்மா நீங்க சொல்ற ஆரிய தலைமை பார்ப்பன தலைமை ஜெயலலிதா நீத்திருக்காங்க இதே பெரும்பலூர்ல பொது ஆராசாவை நீலகிரிக்கு கூட்டிட்டு போனீங்க பக்கத்திற்கு தலி தலில் மலையை நிறுத்தி ஐயாவை பாராளுமன்றத்தில் ஜெயிக்க வச்சதா ஜெயலலிதா தாழ்த்தப்பட்ட மக்களில் அருந்ததிய மக்களில் ஒருத்தர் ஒரு பிரதிநிதியை தூக்கி ஐயா தனபாலை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகர் இருமுறை ஆக்கி அழகுபடுத்தினது விழுக்காடு இடஒதுக்கீடு சட்ட வரைவு நிறுத்தி சட்ட பாதுகாப்பை பெற்றுக் கொடுத்தது பெண் ஜெயலலிதா அன்னைக்கு செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை பாராட்டி கூட நினைவு இதே பெரியாரிய முதன்மை தளபதி ஐயா வீரமணி மறுப்பீல நீங்க என்ன பண்ணி திராவிடம் எதுக்கு உனக்கு சமூக நீதி பேசி மந்திரி சபையில எத்தனை பெண்ணு கிடம் கொடுத்திருக்க முதன் முதலா இப்பத்தான் நீ செல்லி எனக்கும் அந்த கலை கனிமொழிய கவிமொழிய வந்த மனிதவளம் மேம்பாடுன்னு வேற அமைச்சர் கையில் வெளிக்கு வேற அமைச்சர் கொடுத்திருக்கு வேற திராவிட நலத்துறை அமைச்சர் தவிர வேற என்ன கொடுத்திருக்கீங்க நீங்க என்ன கொடுத்திருந்தீங்க பெருந்தலைவர் தாத்தன் காமராஜன் ரட்டமலை சீனிவாசன் அயோத்தியா சபண்டிகளுடைய பேரன் அந்த அறநிலையத்துறைக்கு அமைச்சரா போடலையா வந்து நானும் தமிழன்ல தமிழன் பக்கம் தானே நிப்பான் அதுல எங்க அண்ணன் தட ராகிமும் ஏர்போர்ட் முர்த்தி எப்பவுமே நீதியின் பக்கம் நேர்மையின் பக்கம் பேசுறாங்க அதுல என்ன இருக்குது ஆதரிச்சு பேசுங்க சரியின் படுத்து பேசுறாங்க அவரால் எங்களுக்கு ஆனது என்ன உருட்டுக்கட்டை நீங்க நீங்க வந்து வீட்டை முற்றுகிற நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்கு ஆர்ப்பாட்டம் தானே செய்ய வந்த அனுமதி மறுத்தீங்க பாமகவுக்கு எதுக்கு அனுமதி மறுத்தீங்க அம்மா சௌமியை என்னை விடுங்க ஒரு மகன் அந்த அவங்கள அவ்வளவு பெரிய மனுஷன் நீங்க கைய பிடிச்ச தரத்தை எடுத்துக்கொண்டு வண்டியில திறனி அவங்க பிஜேபி மகளிர் இருந்த அம்மா அம்மா அம்மையார் குஸ்பு தலைமையில போராடுறது நீ ஆட்டு தொட்டில் ஒன்றி அடைச்சு வைக்கிறனி அதுக்கெல்லாம் அனுமதி ஏதாவது நீ என் வீடு முற்றுகைக்கு எப்படி அனுமதி கொடுக்குற எப்படி கொடுக்குறது உருக்கு நான் அங்க வச்சு கட்டையில எடுத்துருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த புள்ளைகளுக்கு அங்க போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிக்கிறான் அதுக்காக நான் வெறுந்து வேணும்னு கல்லறி மண்டை உடனே அடி வாங்கிட்டு இருக்கேன் சரியா பிரபாகரமாக அடி வாங்கிட்டு இருக்கேன் சரியா

காந்தியை சுட்டு அவரே கொன்ன பிறகு இந்த நாட்டுல என்ன இருக்குது அப்படின்னு ஒரு நாள் இது ஒரு பெரியார் காந்தி காந்தி சிலைய நாட்டுல இருக்க கூடாது காந்தி சிலைய முழுக்க இடிச்சு நோக்கணும் இது ஒரு பெரியார் இதுல எந்த பெரியார் தந்தை பெரியார் நான் பேசுறேன் எனக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் அவகாசம் கொடுங்க ஒரு மேடல பேசுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறது ஏதாவது இருந்தா பேசுங்க தம்பி ஓட்டு நீ போட்டா போடு போடலாம் போ அதை ஆதரிச்சு நம்ப ஆதரிச்சு கேட்டு இந்த தமிழ்நாட்டில் இந்திய பெருநிலத்திலே பெரும் கூட்டணி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாதிக்கப்பட்ட இடத்திலிருந்து வந்த மகன் ஒரு இனச்சாவிலிருந்து இருந்து வந்த பிள்ளைகள் நாங்க அவன் பிரச்சனையோடு மனுவை தூக்கி நிக்கிறானோ அந்த மக்களின் மக்களின் குரல் தான் நாங்க அந்த மக்களோடு கூட்டணி வச்சு ஆதரவு நான் தலைவர்கள் தயவுக்கு வரல தமிழர்களின் தயவை நம்பி வந்து தலைவர்களை இணைக்கவோ இயக்கங்களை நம்பியோ இல்லை என் இன மக்களை நம்பி எதிர்கால தலைமுறை தமிழ் பிள்ளைகளை நம்பி நாங்கள் களத்தில் நிக்கிறேன் எனக்கு வந்து அவர் ஆதரிப்பாரு இவர் ஆதரிக்க மாட்டாரு அதெல்லாம் இல்லை ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி எந்த மக்களுக்காக போராட வரானோ அந்த மக்களை முழுமையா நேசிக்கணும் முழுமையா நம்பணும் நான் என் மக்களை நூறு விழுத்தாடுன்னு நேசிக்கிறேன் நம்புறேன் மக்களை நம்பி நிற்கிறேன் என்ன அளவுக்கு தோத்தவன் இந்திய அரசியல் வரலாற்றில் இல்ல உலக வரலாற்றில் உண்டா இல்ல இல்ல ஆனாலும் தனிச்சு நிக்கிறேன் பாருங்க அதுதான் பிரபாகரன் அதுதான் என் இந்த இதெல்லாம் தோல்வியலால் துவண்டு போறது அச்சுறுத்தலால மிரண்டு போறதெல்லாம் என் பரம்பரைக்கே கிடையாது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது பயம் என்பது கோழைகளின் தோழன் வீரனுக்கு எதிரி கண்ணீர் கோழைகளின் ஆயுதம் எந்த வீரனும் எந்த மாட்டான் இது எங்க தலைவர் எங்களுக்கு படிப்பிச்சது நீங்க இந்த படத்தை அந்த எடிட் பண்ண கொடுத்தவரை அது எங்கிருந்து எப்படி எடிட் பண்ண பதினஞ்சு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்த இந்த பல்லு வீங்கி போச்சா பல்லு புடிங்கி படுத்துக்கிட்டியா பதினஞ்சு வருஷமா பேசாம என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப இப்ப பேச வேண்டிய தேவை என்ன நீ ஒரு ஒரு பிம்பத்தை கட்டி வச்சிருந்த பெரியார் பெரியார் அடி செவலை சேர்த்து விழுந்தவன என்ன பண்றேன்னு தெரியாம வர எங்க பெரியார் நான் கேக்குறதுக்கு சொல்லு பெரியார் தமிழ் மக்களுக்கு தமிழ் இனத்தை தமிழை அழிக்க வந்த ஒரு ஒருவர் தமிழை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னாரா இல்லையா இப்ப நீ எழுதி வச்சிருக்கியா இல்லையா